நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வெயிலின் வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கிறத உணர்ந்துகிட்டு இருக்கோம். நாமெல்லாம் இப்போ ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும். சாதாரண மனிதனிலிருந்து நாட்டின் உயர் பதவியில் இருக்கிறவங்க வரை எல்லாரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவிது. நிலங்கள், நிலங்களின் வரப்பு, வீடுகளின் முன் பின் பகுதிகளில் இடத்துக்கு தகுந்தாப்புல மரக்கன்றுகள், மரங்கள், செடி கொடி வகைகள் முன்னெல்லாம் இருக்கும். இப்போ எங்கேயும் பச்சை போர்வையை பார்க்க முடியல. கான்கிரீட் காடுகள் இருக்க ஒழிய வனங்கள் இல்லாமல் போயிடுச்சு. வனங்கள் இல்லாததுனால காற்று சரியாக அடிக்கலை. காற்று அடிக்காததுனால மேகங்கள் நகர்றதில்ல. அதனால மழை பெய்யாமல் போயிடுச்சு. இது மட்டும் இல்லை, நல்ல காற்றை சுவாசிக்க முடியல. ஒரு மரம் 27 கிலோ அளவு சூழலை பாதிக்கக்கூடியவற்றை, பொல்யூட்டன்ஸை கிரகிக்கும் தன்மை கொண்டது. அது மட்டுமில்லை, நமக்கு வேண்டாத கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து கொண்டு நமக்கு வேண்டிய ஆக்சிஜன் பிராணவாயுவை வெளியிடும் பணியை மரம் மட்டுமே செய்யும். நிறைய சிறப்புகள், நிறைய உதவிகளை மனித சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய மரங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க எல்லாரும் ஒரு முடிவு எடுக்கணும். வீடு கட்டுறோமா, அங்கே 2 மரங்கள், மரக்கன்றுகள் இருக்கணும். மரக்கன்றுகள் மரமா மாறணும். பாலசுப்ரமணியன் ஐயா, இதுக்காக ஒரு சட்டமே இயற்றலாம். அந்த சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்தணும். அடுத்தபடியா, இப்போ மழை இல்லை. மழை பெய்யும் போது மழை தண்ணி உருண்டோடி கடலுக்கு போகக்கூடாது. நிலத்தடியில் இறங்குற மாதிரி அங்கங்கே தடுப்பு ஏற்படுத்தணும். அரசாங்கம் இப்பப்போ அங்கங்கே பெரிய பெரிய தடுப்பணைகளை கட்ட உத்தரவிட்டிருக்கு. அரசு செய்யறது ஒரு பக்கம், தனிப்பட்ட முறையில் விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விழும் மழை தண்ணி வெளியேறி வழிந்தோடாம அப்படியே நிலத்துல இறங்குற மாதிரி செய்யணும். நிலத்துக்கு நீர் போகலன்னா பாலம் பாலமா நிலம் வெடிக்கும். பெரிய அளவுல இந்த வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா கட்டிடங்களின் அடித்தளம் ஆட ஆரம்பிச்சிடும். ஏன் பூகம்பமே ஏற்படும்னு புவியியலாளர்கள் சொல்றாங்க. எப்படியெல்லாம் நாம இயற்கையை சோதனை செய்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? பாலசுப்ரமணியன் ஐயா, வெயில் அதிகமாக இருக்குன்னு ஏசி குளிர்சாதன அமைப்புகளை வசதி உள்ளவர்கள் வாங்கி வைக்கிறாங்க, வசதி இல்லாதவர்கள் வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த குளிர்சாதன அமைப்புகள் என்ன செய்யுது? அது செயல்படக்கூடிய பகுதிகளில் வெப்பநிலையை குறைக்குது. அந்த வெப்பத்தை இழுத்து வெளியே விடுது. இதனால அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. 1 + 2 3, 2 + 1 3, 2 ஒன்று தான். வெளியிடப்படும் வெப்பம் ஒன்று தான். யார் அதை அனுபவிக்கிறாங்கிறதுல தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நாளுக்கு நாள் இந்த சிரமங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. பொது நலன் கருதணும். சமூக நலனில் அக்கறையுள்ள ஒரு நல்ல முடிவெடுக்கணும். தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டால்தான் நமது சந்ததியினருக்கு அவங்க வாழக்கூடிய சூழலை நாம வழங்க முடியும். முன்னால நமது தமிழக அரசு மழைநீர் அறுவடை அமைப்பு ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும்னு எப்படி வலியுறுத்தியதோ அதுபோல மரம் வளர்ப்புக்கு ஒரு சட்டமே கொண்டு வரணும். என்ன சட்டம் எங்கே கொண்டு வந்தா என்னங்கிறீங்களா? திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. பொன்மொழியோடு கடிதத்தை நிறைவு செய்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.